वृणीमहे गातुं यज्ञाय गातुं यज्ञपतये दैवी स्वस्तिरस्तु नः स्वस्तिर्मानुषेभ्यः ऊर्ध्वं जिगातु भेषजम् षण्णो अस्तु द्विपदे सञ्चतुष्पदे। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
அதோ போர்டு இருக்கு பாரு, இதான் அந்த ஆள் ஆபீஸ்.
என்னண்ணா இது ஆளு தேலுன்னு சொல்லிண்டு?
தேளா இருந்தா பரவாயில்ல, கொட்டினா கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். இவன் அதை விட மோசம், எப்படி அலைய விடுறான் பாரு.
ஐயோ செத்த நேரம் பேசாம வாங்களேன், அவர்கிட்ட போய் நியாயத்தை கேட்போம். வாங்கோ வாங்கோ.
வா கேட்போம். இங்க எல்லாம் இருக்க மாட்டார்,
இங்க இல்லையா?
வா பாப்போம். இந்த ஆசாமி ஒன்னும் நியாயமா பேசுவான்னு தோணல.
என்னண்ணா நீங்க ஆள் என்றேல் ஆசாம் என்றேல் பேசாம மனுஷன் சொல்லுங்களேன்.
இவன் வம்பு பிடிச்ச மனுஷன் தான் கேள்வி.
இங்க இருக்காரு
யாரு? Come in please.
வரலாமா?
தாராளமா வாங்க, கண்டவங்களும் வர இடம் தான் இது.
பேச்ச பத்தி மனுஷனாங்க.
ஆளுதான். நீங்க சொன்னதான் நான் கரெக்ட். வாங்கோ.
யார் நீங்க?
யாரா? உனக்கே எங்களை யாருன்னு தெரியலையா?
எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு, எங்க?
கொழுப்புனா உடம்பு முழுக்க கொழுப்பு.
நீ சும்மா இரு வசு, நான் பேசிக்கிறேன்.
வசு வசு ஓ வசு
செல்லம்மா என்ன வசு வேண்டி கிடக்கு? இங்க பாருங்க, நீங்க ஒண்ணு நான் அப்படி கூப்பிட தேவையில்லை.
கூப்பிடல, சொல்லி பார்த்துட்டேன் அவ்வளவுதான். வசு
வசுமதின்னு சொல்லி பாத்துக்கோங்க.
வசுமதி. ஓஹோ, அப்போ நீங்க வசுமதின்னா நீங்க நாதனா சார்?
ஆமாய்யா, நான் தான் நான் தான் இதுதான் வசுமதி.
என்ன விளையாடுறீங்களா? எங்கே பிராமணன்ல வர கேரக்டர்ஸ் எப்படி இந்த மாதிரி நேரம் வர முடியும்?
அதான் வந்திருக்குமே.
வர வச்சுட்டேனே, அதான் நேரா வந்திருக்கோம்.
சரி, அவ்வளவு நல்ல லைஃப் உள்ள கேரக்டர்ஸா நான் எழுதிட்டேன் போல் இருக்குது. நல்ல ஜீவனுள்ள கேரக்டர்ஸ படைச்சிருக்கேன். நல்ல சிருஷ்டி.
சிருஷ்டி பண்ணிருக்கா, ரொம்ப அழகா பண்ணிருக்க. இதுல பெருமிதம் வேற. உங்க சிருஷ்டி பத்தி பேசதான் வந்திருக்கேன்.
ம், ரைட், புரியுது. கிண்டல் பண்றதுக்காக வந்திருக்கீங்க, ரைட். நானும் உங்க லைன்லயே வரேன், உட்காருங்க.
நாங்க ஒண்ணும் உட்காரத்துக்கு வரல.
சரி நில்லுங்க.
நான் இந்த டைரக்டர் வெங்கட் கிட்ட சொன்னேன், நம்ம கேரக்டர்ஸ் ஒவ்வொன்றும் ஜம்முன்னு நிக்கணும்னு. அதுக்காக இப்படியா?
ஏன் சார் எதுக்காக இப்படி பண்ணு? இதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
என்ன பண்ண? கதை எழுதினேன், அது ஒரு தப்பா?
ஏன் என் பையன் அசோக் இப்படி படைச்சேன்? அவன் என்ன பண்றான், என்ன நினைக்கிறான், எதுவுமே எங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது.
பேரண்ட்ஸ்ங்கிற முறையில எங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தேல?
நல்லா யோசிச்சு பார்த்தேன். உங்க அவஸ்தையை பத்தி எத்தனை சீன்ஸ், எத்தனை டைலாக் எல்லாம் ஜம்முன்னு வருமே. நீங்க ரெண்டு பேரும் கூட அதுக்காக சண்டையெல்லாம் போட்டுட்டீங்களே. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டைன்னா அது ஒரு தனி சுவாரஸ்யம் தான்.
ஏதாவது கையில கிடைக்குதா பாருங்க, அப்படியே அவர் மண்டையில தூக்கி போடலாம் போல பத்திண்டு வர்றது.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? அசோக் கிருதி என்ன ஆச்சுன்னு தெரியணும். அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த வர்ண ரீதியான பிராமணனை தேடி.
மண்ணாங்கட்டி லூசு மாதிரி ஆக்கிட்டல அவனை.
ஊர்ல நாட்டுல மத்த பசங்க மாதிரி என் பையன் இருக்கப்படாதா? உண்மையான பிராமணன் கிடைச்சா என்ன, கிடைக்காட்டா உனக்கு என்னய்யா? இப்படி லூஸ் மாதிரி அலைவறதுக்கு என் பையன் தான் கிடைச்சானா உனக்கு?
ஏன் அந்த பாகவதர் பையன் அலைவிட வேண்டியதானே? ஒண்ணுக்கு ரெண்டு இருக்கு அவன் வீட்டுல குழந்தைங்க. நானும் வந்து கொஞ்சம் திருப்தி பட்டிருப்பேன்.
ஓய்
ஓய என்ன மரியாதை எல்லாம் ரொம்ப குறையிறது.
உன் மூஞ்சிக்கு மரியாதை என்ன வேண்டி கிடக்கு? பதில் சொல்லியா? எங்க புள்ள அசோக் பீச்சுக்கு போனான், இன்னும் வரல, என்ன ஆனா?
கதையே என்ன ஆச்சுன்னு நிறைய பேருக்கு புரியல. நிஜமா சொல்றாங்க, எனக்கே கூட கொஞ்சம் புரியல. இதுல அசோக் என்ன ஆனான்னு தான் கவலையா? அட விடுங்க சார் நீங்க.
எங்களுக்கும் அவனை பத்தி தான் கவலை. அவனை மரியாதையா வீட்டுக்கு திருப்பி அனுப்புங்க. இப்ப அவனை ஒப்படைக்க போறானா இல்லையா?
என்ன என்னமோ பிள்ளை பிடிக்கிறவனை மிரட்டுற மாதிரி மிரட்டுறீங்க.
புள்ள பிடிக்கிற எவ்வளவு பெட்டர், பணத்தை கொடுத்தா விட்டுருவான். உண்மை என்ன பண்றது? உண்மை ஏதாவது பண்ணியானுமே, என்ன பண்றது?
அது விடுங்க, தண்ணி தெளிச்சு விட்டுற வேண்டிய கேஸ் இது. சார், அசோக் எவ்வளவு நல்ல கேரக்டர், ஒரு அசாதாரணமான பையன், உண்மையை தேடி அலையிற ஒரு அசாதாரணமான பையன்.
எதுக்கையா அசாதாரணம்? சாதாரணமா படிச்சிருந்தா இப்போ வந்து பார்க்க வேண்டிய அவசியமே ஏற்பட்டு இருக்காது.
நீங்க பாருங்க, எங்க அசோக நீங்க சராசரி பையனா படைச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் காதல், மோதல், கல்யாணம், கேஸ், டைவர்ஸ் இப்படி எல்லா சுபகாரியமும் நடந்திருக்கும்.
சரி, இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
முதல்ல எங்க புள்ள அசோக்க திருப்பி கொண்டு வந்து விடுங்க. அனுப்ப தெரிஞ்சதோ இல்லையா?
அவன் திரும்பி வரச்சியும் அவன் பழைய மாதிரி அப்படியே இருந்தான்னா பரவாயில்லையா? யாரு? Come in please.
வாங்க வாங்க.
வாங்க சாஸ்திரியில வாங்க வாங்க, நமஸ்காரம். வாங்க.
என்ன இது, என்னவோ உங்க வீடு மாதிரி வரவாழை எல்லாம் வாங்க வாங்கன்னு உபச்சாரம் பண்றீங்க. ஆமா, என்ன எங்கே பிராமணன்ல வர கேரக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கீங்க, எல்லாரும் வர போறீங்களா? ஐயோ, நான் சீரியல் பாக்கிறவன் இல்ல, எழுதுறவன். என்னால இத்தனை கேரக்டர்ஸ் தாங்க முடியாது.
இருங்கோ, முதல்ல எனக்கு ஒரு வழியை சொல்லுங்க. என்ன நாஸ்திகனா படைச்சு ஆத்திகனா மாத்தி கோயில் குளம்னு அலைய வச்சுல.
என்ன இப்ப அதனால கோயில் குளம் தான் சுத்திட்டு வாங்கலாம், போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கட்டும்.
புண்ணியத்தை பத்தி நீங்க பேசப்படாது.
கரெக்ட். போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும், இந்த மாதிரி என் கேரக்டர்ஸே வந்து என்ன ஹிம்சை பண்றீங்க.
இம்சையா? நீங்க பண்ண இம்சை இவ்வளவா? நான் பிராமணனான்னு என்னையே யோசிக்க வச்சுட்டோல. இதை விட ஒரு பெரிய இம்சை உண்டா?
நான் பாட்டுக்கு தேமேன்னு வைத்தியம் உண்டு நான் உண்டுன்னு பேசாம இருந்துட்டு இருந்தேன். அசோக்கை விட்டு நீ பிராமணனான்னு என்னையே கேள்வி கேட்க வச்சுட்டல. ஒரே குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டாள.
அதானே இந்த ஆளோட வேலையே.
நீரே சொல்லும், நான் பிராமணனா இல்லையா?
அது வந்து இந்த வர்ண ரீதியான பிராமணன்னு பார்த்தா சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
அதெல்லாம் இந்த காலத்துல கடைபிடிக்க முடியுமா?
முடியாது, நிச்சயமா இன்னைக்கு சமூகத்துல அது முடியவே முடியாது. அதனாலதான் அசோக் இன்னும் வர்ண ரீதியான பிராமணனை தேடி இப்படி அலைஞ்சுட்டு இருக்கான். ஆனா உங்களை போல இருக்கிறவா வேதம் படிச்சு வைதிக காரியங்களை பண்ணி வச்சு கிடைச்சதை வச்சுட்டு திருப்தியா இருக்கீங்க. அதனாலதான் இந்த சமூகத்துக்கு பிராமணன்ற பேர் இன்னும் நிலைச்சு இருக்கு. பிராமணனுக்குரிய லட்சணங்கள்ல சிலதெல்லாம் நீங்க இன்னும் கடைப்பிடிக்கிறீங்களே, இன்னைக்கு அதுவே பெரிய விஷயமாச்சே.
அத நீங்க இன்னும் தெளிவா சொல்லணும். அரைகுறையா விட்டுட்டு நீங்க தான் அரைகுறைன்னா சொல்ற விஷயத்திலேயே அரைகுறையா இருக்கணுமா? இத பாருங்க, ஒரே குழப்பம். முதல்ல அதை சரி பண்ணுங்க.
அது மட்டும் தான் குழப்பமா? நிறைய வருஷம் நாஸ்திகனா இருந்துட்டு இப்ப ஆத்திகனா மாறின எனக்கு வெறி பிடிச்ச மாதிரி பக்தி வந்துடுத்து. மேற்கொண்டு நான் என்ன பண்ணணும்? என்ன இப்படி அம்போன்னு விட்டா என்ன அர்த்தம்?
கடவுளே, எல்லாரும் என்ன இப்படி கேள்வி கேட்டு கொடையறீங்களே.
நீங்க எத்தனை பேரை கேள்வி கேட்டுட்டு இருப்பேன். ஃபார் சேஞ்ச் இப்ப நீங்க பதில் சொல்லுங்க. நாங்க மட்டும் இங்க வரல, பாகவதர் சாரியார் எல்லாரும் வந்துட்டு இருக்கா. இந்த ரவுடி சிங்காரா இருக்கா இல்லையா, அவனும் வந்துட்டு இருக்கான்.
ஐயோ சிங்காரமா, அவன் பெரிய ரவுடியாச்சாவன்.
அவங்கிட்ட மாட்டி கூடாதுன்னா ஒழுங்கா எனக்கு பதில் சொல்லுங்க. அரை உரைய விட்டதெல்லாம் சரி பண்ண போறீங்களா இல்லையா?
ஆ, கேள்வியாவே கேட்டு விட்டதுக்கெல்லாம் இப்ப பதில் சொல்லி முடியும். அதுதானே தர்மம்.
எனக்கு இப்பதான் என் பையனை பார்க்கணும். அதுக்கு வழி பண்ண போறேனா இல்லையா?
என்ன வெறி பிடிச்ச பக்தனை அலைய விடாம என்னோட பைத்தை ஒழுங்கு பண்ணி கொடுங்க.
இல்லைன்னா இப்ப சிங்காரத்தை கூப்பிட்டு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பிளீஸ் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சார் சார் என்னாச்சு உங்களுக்கு?
சார் ஒரு கெனா சார்.
ஆபீஸ்ல தூங்குறீங்களா? இதான் நீங்க வேலை செய்யற லட்சணமா?
நான் தூங்கல சார், இது ஒரு சிந்தனை, மெடிடேஷன்.
மெடிடேஷன்ல கனா வருமா?
உங்க மெடிடேஷன் லட்சணம் உங்களுக்கு கெனா வராம இருக்கலாம். என் மெடிடேஷன் விசேஷமானது, அதுல கெனா வரும், எல்லாம் வரும். சார் கேளுங்க, வந்து இந்த எங்கே பிராமணன் கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து என்ன மிரட்டுறாங்க சார்.
நல்லா வேணும் உங்களுக்கு. பாக்குறவங்களெல்லாம் நீங்க இவ்வளவு நாள் மிரட்டிட்டு இருந்தீங்க, இப்ப அவங்களே வந்து உங்களை மிரட்டுறாங்க. நல்லா வேணும் உங்களுக்கு.
இல்ல சார், இந்த இவங்கெல்லாம் இல்ல, that is இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து கேள்வி மேல கேள்வியா கேட்கறாங்க. இந்த அசோக் என்ன ஆனா, ஏன் அவனை ஐம்பது பாதியில விட்டீங்க, நாஸ்திகனா நாஸ்திகனா ஒன்னும் புரியல, நான் பிராமணன்னா என்ன, என் பையன் எனக்கு வேணும், என்னென்னமோ ஆளுக்கு ஆள் கத்துறாங்க சார். இதுல இந்த சிங்கார ரவுடியை வேற கூட்டிட்டு வருவேன், நாங்க பயந்து போயிட்டோம் சார். அரே
சார், நீங்க நிறைய கேள்வி எல்லாம் கேட்டீங்களே தவிர எதுக்கும் முழுமையா பதில் சொல்ல நீங்க.
எனக்கு கூட நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. உங்கள்கிட்ட இதை சொல்லி இதை கிளியர் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் என்ன நினைக்கிறேன், எங்கே பிராமணன் பார்ட் டூ ஒன்னு எழுதி இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டா என்ன?
கரெக்ட் தான். சில இன்னும் சில விளக்கங்கள்லாம் கொடுக்கலாம் இந்த கேரக்டர்ஸ் மூலமா, இன்சூரன்ஸ் மூலமா அப்படி வரலாம். இதுல ஒண்ணு பண்ணலாம். இந்த பரமசிவன் வந்து அசோக்கை திருப்பி அழைச்சிட்டு போறாருன்னு ஒரு முடிவு வச்சோம். அது உங்களுக்காக வச்சது. நீங்க கேட்டீங்க வேற ஒரு முடிவு வேணும்னு, அப்ப பண்ணது அது. அது இல்லாம முதல் ஒரிஜினல் முடிவு கூட இருந்தது. அசோக் வர்ண ரீதியான பிராமணனை தேடி அலையறான், பல இடங்களுக்கு போறான், யாரையும் கண்டுபிடிக்க முடியல. அப்போ இந்த பீச் பக்கமா அலைஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு முடிவு வச்சோம். அவன் அலையறதுல முடிச்சோம். அந்த இடத்துல பிடிச்சிக்கலாமா?
ஆமா, அவனை அங்க அம்போன்னு விட்டோம், அங்க புடிச்சுக்கலாம்.
சரி, அம்போன்னு விட்ட இடத்துல அவனை பிடிக்கிறேன். அங்க இருந்து கதையை திரும்பி எடுத்துன்னு போவோம். எங்கே பிராமணன் பார்ட் டூன்னு. அதுல என்ன முடியும்னு பாக்குறேன்.
நல்ல சான்ஸ், ஜனங்களை நல்லா குழப்புங்க.
முடிஞ்ச வரைக்கும் பண்றேன் சார்.